அடியோஸ் அமிகோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீ குடிக்க ஒரு பத்து ரூபாய் கூட இல்லாத ஒரு கேரக்டரும் தன்கிட்ட இருக்கிற பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ற ஒரு கேரக்டரும் ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஒரு பயணத்தை மேற்கொள்றாங்க. ஸோ இதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த ரெண்டு பேரோட கேரக்டர் ஆர்க்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுதான் இந்த படம். ஸோ இந்த மாதிரி மினிமல் கேரக்டர்ஸ் இருக்கிற படத்தை பார்த்து பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும். மற்றவர்களுக்கு சில லேக் இருக்கிற மாதிரி உணரலாம். ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கான ஸ்கிரிப்டை எடுத்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமா பண்ணியிருக்காங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு ஓகேவாக கொடுத்திருந்தாலும் ரெண்டரை மணி நேரம் டியூரேஷனுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் இருக்கு. தேவையில்லாத சீன்ஸை போட்டு சில இடத்துல நிரப்பி வச்சிருக்காங்க. ஒரு ஷார்ட்டா டூ ஹவர்ஸ்ல முடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் சூப்பராக இருந்திருக்கும். சுராஜ், ஆசிஃப் அலி இவங்க ரெண்டு பேரும் இந்த கேரக்டர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்களோட பங்கை சூப்பராகவே கொடுத்திருந்தாங்க. இதுல சுராஜ் வந்து கொஞ்சம் தனிச்சு தெரிஞ்சாரு. அவரோட இயலாமையை வந்து எல்லா இடத்துலயும் நல்லாவே போர்ட்ரே பண்ணியிருந்தாரு. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த படம் நமக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லா மொழிகள்லயும் அவைலபிளா இருக்கு. குறிப்பா தமிழ்லயும் நமக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு நேரம் போகலன்னா இந்த படத்தை கண்டிப்பா ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.